Hello friends, welcome to Nitheeshs world. Hi சொல்லு.
Hi.
இன்னைக்கு வந்து கூடாரவல்லி பூஜை கோயிலெல்லாம் சூப்பராக நடக்கும். அதே மாதிரி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிதிஷ் ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நடக்க போகுது. அதே மாதிரி நாளைக்கு வந்து பிரியா ஸ்கூலில் எல்லாம் பொங்கல் வைக்கிறாங்களா. இதில் என்ன வருதுன்னா, அழகாக பசங்களை வந்து பாவாடை தாவணி போட்டு நல்லா ட்ரெடிஷ்னலாக வர சொல்லாமல் யூனிஃபார்மில் வர சொல்லியிருக்காங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி எல்லாமே சூப்பராக செய்வாங்க. இங்கேருந்து வந்து பிரியாவுக்கு வந்து வெங்கல பானை கொடுத்து விட்ருக்கேன். இவளுக்கு வந்து என்ன ஒன்றும் கேட்கல. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சள் கொத்து ஒன்று கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ சீசன் இன்னும் ரெண்டு நாள் ஆகும்ல வர்றதுக்கு, அதனால வீட்டில் இருக்கிற மஞ்சள் கொத்து வேணும்னு கேட்டிருந்தா அதை வந்து நாளைக்கு கொடுக்கணும் அவளுக்கு. இன்னைக்கு வந்து இதுதான் ஸ்பெஷல். இன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சு சூப்பராக பெருமாளுக்கு வழி வழிபடணும். இன்னைக்கு வந்து ஆண்டாள் வந்து பெருமாள் கூட சேர்ந்த நாள் ரொம்ப விமர்சையாக நடக்கும் ஸ்ரீரங்கத்தில். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கு இன்னைக்கு ரொம்ப விமர்சையாக சூப்பராக எல்லாம் பண்ணுவாங்க. பக்கத்தில் இருந்தால் போயிட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. நேற்று ஊர் விழுப்புரம் போயிருந்தாங்க. அப்போ வந்து செவ்வந்தி பூ எல்லா கலர்லையும் இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலர் மாதிரி இருக்குது, எல்லோ கலர், ஒயிட் கலர், அப்புறம் இது ஒரு கலர், மிக்ஸ் கலர் சூப்பராக இருக்குது. அதான் நம்ம நிதிஷ்டிக்கு வச்சாச்சு. இன்றைக்கி நம்ம நிதிஷ் எப்படி இருக்கா பாருங்க. ரெண்டு நாள் கழிச்சு ஸ்கூல் போகிறா. எல்லாரும் கேட்பீங்க ஏன் நிதிஷ் டல்லாக இருக்கான்னு கேட்பீங்க. பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிறதுனால தான் இப்படி இருக்கா இல்லை, அவளுக்கு வீட்லேயே இருந்தால் ஜாலியாக இருக்கும். ஓகே, நம்ம என்ன சமையல் பார்க்கலாம் இருங்க. இன்றைக்கி சமையல் வந்து பிரியதர்ஷினி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து கிச்சனுக்கு வந்துட்டா. ஏம்மா நான் ஏதாவது செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக என்ன பண்ணேன் அப்படின்னா நெல்லிக்காய் தொகையல். பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இந்த மாதிரி பொடி பொடியாக துருவிக்கணும், வேக வைக்கக்கூடாது, பச்சையாகவே துருவிக்கணும். அதுக்கப்புறமா சவு சவு தோல் வச்சுருக்கேன். இதுக்கு சட்னிக்கு தேவையான கா எங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படும். அதனால் வரமிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணிக்கணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சீசனுங்கிறதுனால நம்ம எப்படியாவது இதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நெல்லிக்காவை ஜூஸ் போடலாம், இல்லை ஊறுகாய் போட்டு வைக்கலாம். நான் வந்து ச தொகையில் அரைச்சேன். ஏன்னா பசங்களுக்கு தொகையெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த மாதிரி ஏதாவது நான் புதுசாக செய்யும்போது வந்துடுவா. ஆமாம், அவள் கற்றுக்கிறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அவளுக்கு குக்கிங்கில். அதனால் சீக்கிரமாக எனக்கு சொல்லிக் கொடுமான்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் வதக்கினேன். இந்த கட் பண்ணுறது, வதக்கிறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. ஃபஸ்ட்டு வந்து சவு சவு தோலை வதக்கிக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் நெல்லிக்காய். இது சவு சவு போட்டு தான் செய்யணும்னு கிடையாது, நம்ம நெல்லிக்காவை மட்டும் போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கி சவு சவு கூட்டு பண்ணதுனால அதையும் போட்டிருக்கேன். காலையிலே அவளுக்கு வந்து இந்த லெமன் கிராஸ் போட்டு டீ கொடுத்துட்டேன். நாங்கள் எல்லாருமே அதை தான் குடிக்கிறோம். இப்போ பாலை கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுறோம். தயிருக்கு யூஸ் பண்ணுவோம் கொஞ்சம், அப்புறம் பபுளுக்கு, அப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் டீ போடுவோம், அவ்வளோதான். இப்போ இதிலெல்லாம் நல்லா வதங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து என்ன சொல்கிறது, இந்த டயட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். மற்றபடி ரொம்பனா ரொம்ப அப்படி இருந்து உடம்பை வருத்திக்க கூடாது.
ஒன்லி சைவ சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் இதெல்லாம் தான் சத்து. அப்போ நம்ம அதையும் கம்மி பண்ணிட்டா வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ரொம்ப சிவியராக வந்து டயட்டில் வந்து அரிசியை கம்மி பண்ணியிருக்கேன். மற்றபடி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு வரேன். இப்போ அது நல்லா வதங்கிடுச்சு. அந்த சவு சவு தோலும் நெல்லிக்காயும், அதே மாதிரி சவு சவு தோல் பிரண்டை அது கூட சட்னி அரைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படியாவது எங்கள் வீட்டில் தொகையல் இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தொகையல் பிடிக்கும். தொகையல், அப்பளம், ஒரு ரசம் அப்படின்னா அந்த காம்பினேஷன் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் அவங்க அப்பாவை தவிர, அவங்க அப்பா வெறும் தயிர் சாதம், தொகையல், ஊறுகாய் அப்படி சாப்பிடுவார். நாங்கள் எல்லாம் இப்படி எங்களுடைய அவர் வந்து கல்கத்தாவில் பிறந்து வளர்ந்தார், நார்த் இந்தியன் கிடையாது. ஆனாலும் அங்கே என்னுடைய மாமனார் வந்து டாடா கம்பெனியில் ஒர்க் பண்ணதுனால அவருக்கு அந்த அங்கேயே ஆஃப்டர் மேரேஜ் எல்லாம் அங்கே செட்டில் ஆகிட்டாங்க. அதனால் அவர் வந்து அங்கேயே தான் படித்து வளர்ந்தது எல்லாமே. அதனால் அந்த நார்த் இந்தியன் ஃபுட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். நான் ஒன்று ஒன்றா செய்ய சொல்கிறேன் பாருங்கள் அவரை. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இது வந்து பீன்ஸ் கறி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நான் பிரியாவுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அவள் செஞ்சிட்ருக்கா. இப்படி ஒன்று ஒன்றா எப்போயாவது வந்து செய்யும்போது அவளுக்கு மெமரி ஆகிடும். சரி, இதை இதை பண்ணணும், இதை பண்ணணும். ஆனால் கேட்பா, எம்மா என்னம்மா பண்ணணும், என்னம்மா பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு தான் செய்வாள். அவள் செய்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பெருமைக்காக சொல்லலை, உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டியாக தான் செய்வாள். அவள் கேட்டு செஞ்சாலுமே அந்த பக்குவமாக அழகாக பண்ணுவாள். அந்த அதாவது ஆர்வத்தோடு செய்யும்போது எதுவுமே வந்து ருசியும் மனமும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் அவளும். தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு எப்பயும் பீன்ஸ் பொரியல் பண்ணுறது தான், தேங்காய் போட்டு பண்ணுறது. இன்றைக்கி தேவைப்படுறவங்க நம்ம வரமிளகாவுக்கு பதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தொகையில் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இதுக்கு முன்னால் சவு சவு கூட்டுக்கு வந்து பாசிப்பருப்பு, சவு சவு நறுக்கி போட்டு மஞ்சள் பொடி, பெருங்காயம், உப்பு எல்லாமே போட்டு வேக வச்சிட்டேன். இப்போது இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா அரைச்சி இதில் கொட்டி நம்ம தாளிச்சிட்டோன்னா அது வந்து குழம்பு ரெடி ஆகிடும், கூட்டு. அதாவது இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கூட்டு, ஒரு தொகையல், ஒரு பொரியல், தேவைப்பட்டா அப்பளம் சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். நல்லா அரைச்சாச்சு. இந்த பதத்தில் நம்மளுடைய நெல்லிக்காய் தொகையல் ரெடி. பார்த்தீங்கன்னா அவன் முகத்தில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்கள். எனக்கு இந்த சந்தோஷம் குழந்தைங்க முகத்தில் ரொம்ப பிடிக்கும். நான் திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன்லாம் கிடையாது. திட்டுவேன், அடிக்க மாட்டேன். திட்டுவேன், ஏன் இதை சரியாக பண்ணல, அதை பண்ணலன்னு திட்டுவேன். ஆனால் குழந்தைங்க எப்பயும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு பிடிக்கும். ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க இருந்தால் எனக்கு ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். நித்யா, பிரியா அவங்க கேட்பாங்க, ஏம்மா நாங்கள் வீட்டில் இருந்தால் உனக்கு பிடிக்குதாம்மா அப்படின்னு கேட்பாங்க. உண்மையில எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். இப்போ அவங்களே ஆர்வமாக செய்ய கிச்சனுக்கு வந்ததுனால நான் சொல்லி கொடுப்பேன், அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் வேலை கம்மி தான். புது அவங்க வந்து இன்னும் புது புது டிஷ்ஷாக வந்து கற்றுக்குறாங்க.
நம்மளோட தொகையல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த புளிப்பு, காரம், ஒரு நெல்லிக்காயோட துவர்ப்பு எல்லாம் சேர்ந்தது தான். இப்போது தேங்காய் அரைச்சாச்சு. தேங்காய் வந்து பீன்ஸ் கறிக்கு கொஞ்சம் போட்டுட்டு மீதியை வந்து மசாலா அரைச்சிக்கலாம் அந்த கூட்டுக்கு. கொஞ்சம் ஜீரகம் பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிட்டா கூட்டுக்கு அது ரெடி ஆகிடும். சமையலுங்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. ரொம்ப ரசித்து பண்ணால் பட்டு பட்டுன்னு ஈஸியாக பண்ணிடலாம். அது பெரிய விஷயமே கிடையாது. சில பேர் மணிக்கணக்கில் வளர்த்தின்னு இருப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பட்டு பட்டு பட்டுன்னு செஞ்சுட்டு வந்துடலாம். பசங்களும் அப்படி தான் பழகுறாங்க. நித்தியஸ்ரீயும் பாருங்கள், ரொம்ப ஆர்வமாக அதில் வந்து கலந்துகிட்டு இருக்கா. இப்போல்லாம் சமையலில் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு. நான் அவளை ரொம்ப பெரிய பெரிய வேலை செய்ய சொல்கிறதில்ல. தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி செய்கிறேன். ஆயில் ஐட்டம்லாம் பயப்படவே மாட்டா, பிரியா பயப்படுவாள். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு, கறியும் ரெடி ஆகிடுத்து. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் நம்ம கூட்டுக்கு. அதில் போட்டு நல்லா அந்த மசாலா கலந்துட்டு கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு கொட்டிட்டா நம்மளுடைய கூட்டும் ரெடி ஆகிடும். இதுதான் இன்னையோட லஞ்சு. நம்ம பிரியா ரெடி பண்ணிவிட்டு அவள் ஸ்கூலுக்கு கிளம்பணும். ரொம்ப சூப்பரான சமையல் இன்றைக்கி நம்ம வீட்டில். என்ஜாய் பண்ணி தான் சாப்பிடுவாள் பிரியா. அவளுக்கு ரசனைங்கிறது ரொம்ப அதிகம். சமையல் செய்கிறதாட்டும் சாப்பிட்றதாட்டும் ரசித்து ருசித்து செய்யணும்பா எல்லா வேலையுமே. அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சாப்பிட்றதுலேயும் சரி செய்யறதுலையும் ரசனையோடு இருக்கணும். ரசிப்பு தான் வாழ்க்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். அவள் முகத்தை சிரிப்பை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்களேன். ஒரு குக்கிங் ரெடி பண்ண உடனே அவளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அன்போடு செய்யும்போது, லவ்வோடு செய்யும்போது எல்லாமே ருசிக்கும். Thank you for வாட்சிங்.